கோவையில் வருகின்ற 16ஆம் தேதி நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தரும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு சிறப்பான வரவேற்பு கொடுப்பது குறித்து கோவை மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை கே சந்துரு தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வழக்கறிஞர் முருகராஜ், பொன்ராஜ், ராகவலிங்கம், கோவிந்தராஜ், வேலுச்சாமி, சர்தார், அழகர் செந்தில், சரவணகுமார், பன்னீர்செல்வம், செந்தில்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர், நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்தாலும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதநேயமிக்க தலைவர் கேப்டன் அவர்களின் அருளாசியுடனும் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியார் அவர்களின் ஆசியுடனும் வருகின்ற 30/6/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை நம்முடைய மாநகர மாவட்ட கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினராக விரைவிலே பதவி ஏற்க இருக்கின்ற தற்சமய பொறுப்பாளராக இருக்கின்ற அன்பு சகோதரர் சுலைமான் அவர்களுடைய மகன் திருமணம் பாலக்காடு கோயம்புத்தூர் பகுதி பாலக்காடு மெயின் ரோட்டிலே அமைந்துள்ள ஆயிஷா மகாலிலே காலை 12 மணி முதல் 2 மணி வரை வரவேற்பு நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் வருகை தந்து தலைமையேற்று சிறப்புரையாற்றி மணமக்களை வாழ்த்த இருக்கின்றார்கள். ஆகவே நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வார்டு கழக நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் மற்றும் கேப்டனை தெய்வமாக நினைக்கின்ற உண்மை தொண்டர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்முடைய விமான நிலையத்திலே அன்னியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை தருவதோடு இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை மிக பிரமாண்டமான முறையிலே நடத்துவதற்கு நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மாநகர் மாவட்ட கழக செயலாளர் சிங்கை சந்துரு ஆகிய நானும் மாவட்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். 9/6/2024 நம்முடைய மாநகர் மாவட்ட கழக தலைமை அலுவலகத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், அணி நிர்வாகிகளுடைய செயல் வீரர்கள் கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. வருகின்ற 30ஆம் தேதி கோவை வருகை தர இருக்கின்ற அன்னியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை தருவதோடு மற்றும் நம்முடைய இந்த கழகத்திலே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய நம்முடைய கழகத்தைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவிக்கப்பட்டது. அதே போல் விருதுநகரிலே போட்டியிட்ட வெற்றி வாய்ப்பை இழந்தார் என்று சொல்வதை விட தோற்கடிக்கப்பட்ட நம்முடைய அன்பு சகோதரர் கேப்டனுடைய இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்கள் தோல்வியை ஏற்க முடியாத நிலையிலே கோவை மாநகர மாவட்டம் இருக்கின்றது. அதற்காக தலைமை கழகம் மேல்முறையீடு தேர்தல் ஆணையத்திலும் அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன என்பதை ஒளிநாடாவிலே வழங்க வேண்டும் என்று கேட்டு பெற்றிருக்கின்ற தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கின்ற தலைமை கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் விதமாக நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கின்றோம்.